குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்லேருந்து ஜோர்டன் ராஜ் பேசுகிறேன். ஸோ நிறைய பேர் இன்னைக்கு என்கிட்ட கொஸ்டின் கேட்கறது பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் ஆன்லைன்ல எல்லாமே பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிட்டோம், சர்வே இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டோம், ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ரியலா வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுடைய தவறுதல் கிடையாது, அவங்களுடைய தவறும் கிடையாது. நீங்க ஜஸ்ட் நினைக்கிறது என்னன்னா, ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டோம்னா எங்களுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க ஜஸ்ட் ஒரு அறுபது ரூபா அமௌண்ட் கட்டி நீங்க ஒரு பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இ சேவத்தில் நீங்க அப்ளை பண்ணிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு எட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டீடைல்ஸ் எல்லாமே கொண்டு போயிட்டு ஒரு விஏஓ சாரை பார்த்து மீட் பண்ணி, சார் இந்த மாதிரி ஆன்லைன்ல அப்ளை பண்ணிருக்கேன், இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருக்கேன், இது கரெக்டா இருக்கா, வேற ஏதாவது ஒன்று இருக்கான்னு நீங்க செக் பண்ணிடணும். இது என்ன விஷயமா இருக்குது, இதெல்லாம் அலையக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்க வந்து எல்லாமே கவர்மெண்ட்ல சொன்னாங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களுக்கு தவறுதலா ஒரு சில டாக்குமெண்ட் நீங்க மிஸ்மேட்சா அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த டாக்குமெண்ட் இல்ல, டாக்குமெண்ட் not supported, இது இர்ரெலிவென்ட் டாக்குமெண்ட் சொல்லிட்டு ஈஸியா அவங்க கேன்சல் பண்ணுவாங்க. இது உங்களுக்கும் தெரியாம போயிடும். கடைசியில டிரான்ஸ்ஃபருக்காக அப்ளை பண்ண அமௌண்ட் வேஸ்டா போயிடும். மறுபடியும் நீங்க புதுசா அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் விஏஓ சார் பார்த்து பேசி அதுக்கப்புறம் நீங்க புதுசா அப்ளை பண்றதுக்கு ஒன்ஸ் நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாலும் சரி, இல்ல அப்ளை பண்ண வாட்டிக்கும் சரி, அந்த ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் கொடுத்து அவர்கிட்ட ஒரு வெரிஃபை பண்ணிட்டு ஒரு தடவை கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்க உங்க ப்ரொசீட் பண்ணீங்க அப்படின்னா அவருக்கு ஈஸியா இருக்கும், உங்களை கைட் பண்றது உங்களுக்கும் வந்து எளிமையா வேலை முடியும். பட்டா இல்ல எஃப்எம்பி இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது டவுன்லோட் பண்ணணும், இல்ல அதுல எப்படி டவுன்லோட் பண்றது, எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, சர்வே சம்பந்தமா ஏதாவது கொஸ்டின் இருந்தாலும் சரி, இல்ல உங்க லேண்ட் ப்ராப்பர்ட்டி ஏதாவது மெஷர் பண்ணணும், இல்ல தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் நீங்க வந்து என்ன கான்டாக்ட் பண்ணலாம். சேலம் சர்வேல இருந்து ஜோர்டன் ராஜ் வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணுங்க. Thank you. இது வரைக்கும் வளர்ந்துருக்கிறதுல உங்களோட சப்போர்ட் தான். நன்றி, வணக்கம்.